அடைப்பு இருப்பதன் காரணமாக இதயத்துக்கு செல்லும் இரத்த குழாய்களில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. வேறு விதமான குழாய்களில் தான் இருதயத்துக்கு இரத்தம் செல்வதாக ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் இந்த அதிசயமெல்லாம் பேசப்பட்டது நீதிமன்றத்தில். உண்மையில் இப்பொழுது அன்று முன்வைக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் அனைத்துமே பிணை வழங்கப்பட்டதுமே அவருக்கு அந்த பிளாக் எல்லாம் கிளியர் ஆகிவிட்டதா என்றதை போல சரியான டைமிங்கிலே நீதவான் அவர்கள் ஒரு கருத்தினை கேட்டிருக்கின்றார். ஐசியூவில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஒருவர் எப்படி புத்தகம் வாசிக்கலாம், எப்படி செல்ஃபி எடுக்கலாம், இவையெல்லாம் நாடகம் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்று 2025 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நாளில் டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய இந்த டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் நாங்கள் பேசப்போது நேற்று பதிவான ஒரு மிக முக்கியமான பிரதான செய்தி ஒன்றை தான் கொஞ்சம் விவரமாக பார்க்க போகின்றோம். அதாவது நேற்று உங்களுக்கு தெரியும், கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திலே இடம்பெற்ற ஒரு முக்கியமான வழக்கு விசாரணை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக இருந்த ஒரு முறைப்பாடு தான் 166 லட்சம் மேற்பட்ட 166 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பணத்தை பயன்படுத்தி பிரத்யேகமான, அதாவது தனிப்பட்ட வெளிநாட்டு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அரச பணத்தை முறைகேடாக பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டு கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி அவர் மீது முன்வைக்கப்பட்டது. அதனை அடுத்து 22ஆம் தேதி அவர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் முடிவிலே அவர் கைது செய்யப்படுகின்றார். அன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுகின்றார். அதனை அடுத்து அவர் வெலிக்கட சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டதும் அங்கு அவருக்கு ஏற்பட்ட சுகையினம் காரணமாக உடனடியாக சிறைச்சாலைகள் மருத்துவமனைக்கு அனுப்பப்படுகின்றார். அங்கிருந்து அடுத்த நாள் காலை அவர் உடனடியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுகின்றார். அதனை அடுத்து 26ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் அன்றைய தினம் அவருடைய சுகையினம் அவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு, அவருடைய உடல் நிலை கருத்தில் கொண்டு, சீரற்ற நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. ஆனால் வழக்கு விசாரணை அக்டோபர் மாதம் 29ஆம் திகதியான நேற்றைய தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் ஒரு மணி அளவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவருடைய பாரியார் மைத்ரி விக்ரமசிங்க ஆகிய இருவருமே கொழும்பு கோட்டை நீதிமன்றத்திற்கு வருகை தந்தார்கள். வரும் போது, அதாவது வரும் போதும் சரி, வருவதற்கு முன்பதாகவும் சரி, அவருக்கு ஆதரவாக நிறைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் சட்டத்தரணிகள் என பலர் நீதிமன்றத்திற்கு வருகை தந்தார்கள். அதே போல ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இதற்கு முன்பதாக, அதாவது அக்டோபர் 26ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு முன்பதாக ஒரு 500க்கும் அதிகமான மக்கள் சனத்தொகை அங்கு காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் ஒரு 50 பேர் அளவிலே அங்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக வருகை தந்ததை எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. செய்தி அறிந்தவுடனே நாங்கள் களத்துக்கு சென்று அங்கு நடப்பவற்றை ஒளிப்பதிவு செய்து உங்களுக்கு நேற்றைய செய்திகளில் நாங்கள் அந்த காட்சிகளை வழங்கியிருந்தோம். நேரடியாகவும் அங்கிருந்து நேரலையில் அங்கு நடக்கின்ற சம்பவங்களை உங்களுக்கு காண்பித்திருந்தோம். இந்த நிலையில் நீதிமன்றத்துக்கு உள்ளே இந்த வழக்கு விசாரணையின் போது இடம்பெற்றது என்ன, என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது, இதனை கருத்தில் கொண்டு இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டது, விசாரணை எப்படி இடம்பெற்றது என்பதனை இந்த டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களுக்கு சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மிக முக்கியமாக பாருங்கள், ரணில் விக்ரமசிங்க ICUவில், அதாவது இந்த வழக்கு விசாரணைக்கு கூட வர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார். அதாவது 22ஆம் தேதி நீதிமன்றம், கோட்டை நீதிமன்றத்திற்குள்ளே 10 மணித்தியாலங்களுக்கு மேலாக அவர் நீதிமன்றத்தில் காத்திருந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட நீர், அவருக்கு அந்த மின் தடை ஏற்பட்டது, ஒரு கூட்ட நெரிசல், இவ்வாறான பல பிரச்சனைகள், அவருக்கு உண்ண உணவு கிடைக்கவில்லை, அந்த நிலையில் உணவு வழங்கப்படவில்லை, நீராகாரம் இருக்கவில்லை என்றெல்லாம் பல விடயங்கள் நீதிமன்றத்திலே முன்வைக்கப்பட்டது. இதன் காரணமாகத்தான் அவருக்கு உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டு ஏற்பட்டு இதய தசைகள் எல்லாம் இழுபட்டு இப்படி பல பிரச்சனைகள். மிக முக்கியமாக சொல்லப்பட்ட விடயம்தான் இந்த இதய தமனி என்று சொல்வார்கள். அதாவது இதயத்திற்கு இரத்தம் செல்கின்ற பிரதான குழாய்கள், இதற்கு இரத்தத்தை கடத்துகின்ற பிரதான குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டது. அதாவது 4 அடைப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதில் ஒன்று தான் அதுவும் வேலை செய்கின்றது. அதில் தான் இப்பொழுது இவர் உயிருடன் இருக்கின்றார். இப்பொழுது 4 அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது, இரத்த அழுத்தம் அதிகரித்திருக்கின்றது, சீனியின் அளவு அதிகரித்திருக்கின்றது. இப்படி ஒரு லிஸ்ட்டு, நோய் லிஸ்டே அவர்கள் போட்டு தான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி அவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டார்கள். அதே போல நீதிமன்றத்தில் இதனை கருத்தில் கொண்டு, அதே போல சிறைச்சாலைகள் ஆணையாளரும் இதை கருத்தில் கொண்டு உடனடியாக அவரை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றினார்கள். சிகிச்சைகளும் பெற்று வந்தார். ஆனால் தேசிய வைத்தியசாலையில் சாதாரண வார்டில் அல்ல, அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தான் அவர் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் அதிசயம் என்னவென்றால் நேற்றைய தினம் இந்த அதிசயமெல்லாம் பேசப்பட்டது நீதிமன்றத்தில். எப்படி என்றால் டெட்பெட், மரண படுக்கையில் ரணில் விக்ரமசிங்கே இருந்ததாகத்தான் அன்று அக்டோபர் 26ஆம் தேதி நீதிமன்றத்திலே அவர் சார்பாக ஆஜரான முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிவானுக்கு கருத்துக்களை தெரிவித்தார்கள். ஆனால் உண்மையில் இப்பொழுது அன்று முன்வைக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் அனைத்துமே சந்தேகத்தை எழுப்பி இருக்கின்றது. இது நாங்கள் ஏற்கனவே பேசிய காணொளிகளில் சொல்லியிருக்கின்றோம். காரணம், அது எப்படி நன்றாக வந்த ரணில் விக்ரமசிங்க நன்றாக இருந்திருக்கின்றார். நன்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தான் அன்று இருந்தார். அந்த உடல் ஆரோக்கியத்தை நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு தான் அவர் சிஐடிக்கு வருகை தந்தார். சிஐடிக்கு வருகை தந்து விசாரணைக்கு முகம் கொடுத்து வாக்குமூலமெல்லாம் வழங்கிவிட்டு கைதானதுமே அவர் அழைச் செல்லப்படுகின்றார் கோட்டை நீதிமன்றத்துக்கு. அங்கு கூட அவர் நன்றாக அந்த வேனிலிருந்து, வெள்ளை வேனிலிருந்து இறங்கி கைகள் எல்லாம் காட்டி அசைத்து காட்டி அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் பேசிக்கொண்டு தான் அவர் உள்ளே நுழைகின்றார் நீதிமன்றத்துக்குள்ளே. பெரும் ஆரவாரமாக இருந்தது. அப்படியெல்லாம் இருக்கும்போது அடுத்த நாள் அவருக்கு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு தீர்ப்பு கொடுக்கப்படுகின்றது. அவர் அழைச் செல்லப்படுகின்றார். சென்று ஒரு மணித்தியாலம் கூட செல்லவில்லை. அவர் உடனடியாக ஒரு மணித்தியாலம் கூட செல்லவில்லை. வெலிக்கடைக்கு அவர் அழைத்து செல்லப்பட்டு உடனடியாக அவர் மாற்றப்படுகின்றார் சிறைச்சாலைகள் வைத்தியசாலைக்கு. இதுதான் இப்பொழுது ஒரு பிரச்சனை உருவாக்கி இருக்கிறது நேற்றைய தினம். அதாவது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையாகியிருந்த சொலிசிட்டர் ஜெனரல், மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நேற்றைய தினம் முன்வைத்த கருத்துக்கள் எங்கு முக்கிய இடத்தினை பிடித்திருக்கிறது. அது சம்பந்தமாக நாங்கள் தற்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்பதாக ஒரு விடயம்தான், ரணில் விக்ரமசிங்க சார்பாக ஆஜரான சட்டத்தரணி தான் திலக் மாரப்பண்ண கூறியிருக்கின்ற நேற்றைய தினம் அவர் தான் அதிகமாக பேசினார். அதாவது முன்னர் பேசினவர் தான் அனுஜ, ஆனால் நேற்றைய தினம் சட்டத்தரணி திலக் மாரப்பண்ணத்தான் முன்னிலையாகி வாதாடி இருக்கின்றார். அவர் சொன்ன விடயம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு இதய தமனிகளில் இப்பொழுது இரத்தம் வேறு வழிகளில் சென்று கொண்டிருக்கின்றது. அடைப்பு சரியாகி வேறு அடைப்பு இருப்பதன் காரணமாக இதயத்துக்கு செல்லும் இரத்த குழாய்களில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. வேறு விதமான குழாய்களில் தான் இதயத்துக்கு இரத்தம் செல்வதாக ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார்கள். உடனடியாக நீதிவான் கேட்டிருக்கின்றார், பிணை வழங்கியதற்கு பின்னரா ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த இதய தமனியில் இருக்கின்ற பிரச்சனை சரியானது, அதாவது பிணை வழங்கப்பட்டதுமே அவருக்கு அந்த பிளாக் எல்லாம் கிளியர் ஆகிவிட்டதா என்றதை போல சரியான டைமிங்கிலே நீதவான் அவர்கள் ஒரு கருத்தினை கேட்டிருக்கின்றார். இதற்கு இவர்களிடம் பதில் இல்லை. அதற்கு தான் திலக் மாரப்பண்ண நிறைய விடயங்களை சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் நாங்கள் ஒன்றொன்றாக பார்க்கலாம். முதலில் நாங்கள் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் என்ன தெரிவித்தார் என்பதை தற்பொழுது பார்க்கலாம். நீதவான் அவர்களே, சந்தேக நபர் பணத்தை மாத்திரம் தவறாக கையாளவில்லை, நீதிமன்ற செயற்பாட்டையும் தவறாக கையாண்டுள்ளார். கடந்த வழக்கு தவணையின் போது சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ஜனாதிபதி சட்டத்தரணி அனூஜ பிரேமரத்ன மருத்துவ அறிக்கைகள் சிலவற்றை முன்வைத்து பிணை வழங்குமாறு கூறினார். சந்தேக நபர் இதை இருதயத்தில், சந்தேக நபரின் இருதயத்தில் உயிரணுக்கள் உயிரிழக்கும் நோயால் பீடிக்கப்பட்டுள்ளதாக அன்று கூறப்பட்டது. சந்தேக நபரை விளக்கமறியலில் வைத்து சந்தேக நபரின் நோய்கள் தொடர்பில் அறிக்கை கோருவதற்கான உத்தரவை அன்று நீதவான் பிறப்பிக்கவில்லை. தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் KPA Wijesinghe 6 பேர் அடங்கிய மருத்துவ குழுவின் ஊடாக பெற்றுக்கொண்ட மருத்துவ அறிக்கைக்கு அமையவே அனுஜ பிரேமரத்ன இந்த விடயங்களை அன்று தெரிவித்தார். நீதிமன்ற உத்தரவின்றி தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் இத்தகைய மருத்துவ அறிக்கையொன்றை எவ்வாறு கோர முடியும்? பொதுவாக ஒரு நோயாளிக்கு இத்தகைய அறிக்கையை கோர முடியுமா? முடியாது நீதவான் அவர்களே. சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய இந்த அறிக்கை கோரப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ அறிக்கை அன்றைய தினம் நேரடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. முறைப்பாட்டாளர் தரப்பிற்கும் வழங்கப்படவில்லை. சட்ட வைத்திய அதிகாரி ஒருவர் ஆராயாமல் எவ்வாறு ஒரு மருத்துவ அறிக்கையை தனிப்பட்ட ரீதியில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும்? இந்த மருத்துவ அறிக்கைகளில் சந்தேகம் உள்ளது நீதவான் அவர்களே. நீதவான் அவர்களே, தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறும் நோயாளி ஒருவர் போரிஸ் ஜான்சனின் புத்தகம் ஒன்றை வாசிப்பதை நான் அன்றே முதல் தடவையாக கண்டேன். அத்தகைய புத்தகங்களை வாசிக்கக்கூடிய நோயாளர்கள் எந்த ICUவில் இருக்கின்றனர்? தீவிர சிகிச்சை பிரிவில் கவலைக்கிடமான நிலையில் இருக்கும் நோயாளர்களை அனுமதிக்கப்படுவர். இந்த சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதை அடுத்து ஒரு மணித்தியாலமேனும் சிறைச்சாலையில் இருக்கவில்லை. அவ்வளவு நோய்வாய்ப்பட்டதாலேயே தேசிய வைத்தியசாலையின் கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர கண்காணிப்பு பிரிவில் சிகிச்சை பெறும் நோயாளர்கள் ட்ராலியில் மருத்துவ அறிக்கைகளை நெஞ்சின் மீது வைத்துக் கொண்டு வேறு வார்டுகளுக்கு செல்வதையே நான் கண்டுள்ளேன். தீவிர கண்காணிப்பு பிரிவில் சிகிச்சை பெற்று தீவிர கண்காணிப்பு பிரிவில் இருந்து டிக்கெட் வெட்டுவதை நான் இதுவரை கண்டதில்லை. பொதுவாக தீவிர கண்காணிப்பு பிரிவில் சிகிச்சை பெற்றதன் பின்னர் வேறு ஒரு நோயாளர் விடுதிக்கு மாற்றப்பட்டு அங்கு வைத்தே டிக்கெட் வெட்டுவார்கள். ஆனால் இந்த சந்தேக நபர் தீவிர கண்காணிப்பு பிரிவில் இருக்கும் போது டிக்கெட் வெட்டி வெளியேறுகின்றார். இவர் வெறுமனே வெளியேறி செல்லவில்லை, வைத்திய அதிகாரிகளுடன் சிரித்து செல்ஃபி எடுக்கின்றார். இவை தற்செயலாக எடுக்கப்பட்ட போட்டோக்கள் அல்ல, திட்டமிட்டு பிடிக்கப்பட்ட போட்டோக்கள். நான் இந்த போட்டோக்களை கண்டதன் பின்னரே தீவிர கண்காணிப்பு பிரிவிலும் போட்டோ ஷூட் செய்ய முடியும் என்பதை அறிந்து கொண்டேன். பிணையை பெற்றுக்கொள்வதற்காக இவர் மரணத்துடன் போராடும் ஒரு நோயாளி என்ற பிம்பத்தை உருவாக்கினர். நீதிமன்ற செயற்பாட்டினை தவறாக வழிநடத்தி மணல் தூவி இந்த சந்தேக நபருக்கு பிணையை பெற்றுள்ளனர். நீதவான் அவர்களே, இந்த மருத்துவ அறிக்கைகள் தொடர்பில் மிகுந்த சந்தேகம் உள்ளது. இந்த மருத்துவ அறிக்கைகளை சட்ட வைத்திய அதிகாரி உள்ளடங்கிய விசேட மூவரடங்கிய வைத்திய குழுவின் ஊடாக மீளாய்வு செய்ய வேண்டும், முறையான மருத்துவ அறிக்கையை கோர வேண்டும் என்று மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே பாருங்கள், அவர் முன்வைத்த விடயங்கள் எல்லாம் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றதானே. ICUவில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஒருவர் எப்படி புத்தகம் வாசிக்கலாம், எப்படி செல்ஃபி எடுக்கலாம், எப்படி ஒரு மணித்தியாலத்துக்கு மேலதிகமாக பலருடன் போன் காலில் பேச முடியும், இவையெல்லாம் நாடகம் என்று சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ். ஆகவே ரணில் விக்ரமசிங்க அந்த வகுப்பு, அதாவது மேலே மேலே ஐ ரேட்டில் இருக்க ஒரு பிரபலங்கள் தானே, ஆக அவர்களுக்கெல்லாம் இந்த சிறைச்சாலையில் சென்று இருக்க முடியாது. சென்றால் எங்கு அவர்களுடைய இந்த இத்தனை வருட கால அரசியல் ஒரு கரை படிந்துவிடும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு தான் சிறைச்சாலையில் இருக்க முடியாமல் அங்கு எப்படியான வசதிகள் இருக்கும் என்று அனைவரும் அறிந்துதான் அந்த வசதிகள் எல்லாம் அவருக்கு பத்தாது. அதை தாண்டி அவருக்கு எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தேசிய வைத்தியசாலைக்கு சென்றிருக்கின்றார். அங்கு சென்றுதான் அவர் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டதும் தான் இந்த விடயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்க தெரிந்திருக்கின்றது அனைவருக்குமே. அதாவது டெட் பெட்டில் இருப்பதாகத்தான் கூறினார்கள். டெட் பெட்டில் இருந்த ஒருவருக்கு எப்படி போரிஸ் ஜான்சன் எழுதிய அன்லீஸ்ட் புத்தகம், அவர் அந்த வைத்தியசாலையிலிருந்து வெளியேறும் போது அவருடைய கையில் ஒரு புத்தகம் இருந்தது, நீங்கள் அனைவருமே அவதானித்திருப்பீர்கள். அது தடித்த புத்தகம், 1.22 கிலோகிராம், 1.22 கிலோகிராம் பாரம் உள்ள ஒரு புத்தகம் அது. 784 பக்கங்களை கொண்ட அந்த புத்தகத்தை இவர் இப்படி அங்கு ஐசியூவில் இருக்கும்போது, தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும்போது எப்படி இவர் அந்த புத்தகத்தை படித்தார், எப்படி பெற்றுக்கொண்டார் என்பதும் ஒரு கேள்வி. அதே போல் ஐசியூவில் இருக்கும்போது அடுத்தடுத்து போன் கால்ஸில் இவர் எப்படி பேசினார், யாரோடு உரையாடினார் என்பதும் ஒரு பிரச்சனை தான். அதே போல எப்படி இவருக்கு போன் கால்ஸ் பேச முடிந்தது? ஐசியூவிலிருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்படாமல் நேரே வீட்டுக்கு சென்றார், டிக்கெட் வெட்டி வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். 6 வைத்தியர்களின் மருத்துவ அறிக்கைகள் வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் எப்படி முன்னிலைப்படுத்தினார், யாரால், யாருடைய தேவைக்கு பிரதிப்பணிப்பாளர் எப்படி செயற்பட்டார், யாருக்காக செயற்பட்டார், யாருடைய தேவைக்காக செயற்பட்டார் என்ற ஒரு கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. மரணப்படுக்கையில் இருப்பதாக அந்த வைத்தியர் பிரதிப்பணிப்பாளர் எப்படி தெரிவித்தார், யாருடைய தேவைக்கு தெரிவித்தார், இப்படியெல்லாம் பல கேள்விகள் எழுந்திருக்கின்ற நிலையில் தான் நேற்றைய தினம் நீதிமன்றம் கோட்டை நீதவான் அவர்கள் ஒரு விடயத்தினை முன்வைக்கின்றார்கள். இசுரு நெத்திக்குமார் அவர் தான் நேற்றைய தினம் நீதவானாக, கோட்டை நீதவானாக செயற்பட்டிருக்கின்றார். அவர் தெரிவித்திருக்கின்றார், ரணிலுக்கு அப்போது மருத்துவ அறிக்கைகளை வழங்கிய 6 வைத்திய அதிகாரிகளின் பரிந்துரைகள் தொடர்பில் தனித்தனியாக, அதாவது அந்த 6 பேருடனும் தனித்தனியான பதிவுகளை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமார் அவர்கள் நேற்றைய தினம் அறிவித்திருக்கின்றார் சிஐடிக்கு. ஆகவே சிஐடி இனி அந்த 6 பேரிடமும் தனித்தனியான வாக்குமூலங்களை பெறும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அதனூடாக இவர் எப்படி இவ்வளவு நோய்களுக்கு உள்ளாக்கப்பட்டார், இது உண்மையாகவே அவருக்கு நோய்கள் இருந்திருக்கிறதா அல்லது இவருக்கு பிணை வழங்குவதற்காக இவர்களால் சோடிக்கப்பட்ட ஒரு நாடகமா என்றது இனி விசாரணைகளில் தெரிய வரும். அதே போலத்தான் இந்த விடயமானது குறித்த மருத்துவ அறிக்கைகளை கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி உள்ளிட்ட மூவரடங்கிய வைத்திய குழாமூடாக மறுபரிசீலனை செய்யுமாறு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அதனை அடுத்துதான் நீதவான் இசுரு நெத்திக்குமார அந்த விடயத்தினை தெரிவிக்கின்றார். அதாவது இந்த 6 வைத்தியர்களிடமும் தனித்தனியாக பதிவுகளை கோரியிருக்கின்றார். இனிமேல் அந்த விசாரணைகளும் இடம்பெறும். இப்போ நாங்கள் முதலில் பார்த்தோம் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் அவர் சட்டமாதிபர் சார்பிலே முன்வைத்த கருத்துக்களை நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அதாவது இந்த வழக்கின் சந்தேக நபர், நேற்று கூட அவர் சந்தேக நபர் என்று தான் அழைக்கப்பட்டார் நீதிமன்றத்திலே. அவை நாங்களும் அப்படி அழைக்கலாம். சந்தேக நபராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணி என்ன தெரிவித்தார் என்ற விடயத்தினை பார்க்கலாம். நீதவான் அவர்களே, எனது சேவை பெறுநருக்கு கிடைத்த உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்று அவர் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றையே மேற்கொண்டார். முறைப்பாட்டாளர் தரப்பு உரிய முறையில் ஆராயாமல் அவரை கைது செய்துள்ளது. அவர் அன்று கைது செய்யப்பட்ட போது அவருக்கு உண்பதற்கு கூட சந்தர்ப்பம் இருக்கவில்லை. 10 மணித்தியாலங்களாக வழக்கு நடைபெற்றது. வழக்கு தினத்தில் ஏற்பட்ட நிலைமை காரணமாகவே இவரை வைத்தியசாலையில் அனுமதிக்க நேரிட்டது. இவர் இருதய நோயாளி என்பதால் ICUவில் அனுமதிக்க நேரிட்டது. நீதவான் அவர்களே, எனது சேவை பெறுநரின் இருதயத்தில் சில பிளாக்குகள் உள்ளன. இவர் இருதய நோய்க்கு மருந்து பெறுகின்றார். சந்தேக நபரின் இருதயத்தில் பிளாக்குகள் இருக்கின்றமை சிங்கப்பூரில் மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் தெரிய வந்தது. அடைப்புகள் ஏற்பட்ட பகுதிகளில் குருதி வேறு ஒரு இடத்தில் ஓடுவதும் தெரிய வந்தது. எப்படி அடைப்புகள் ஏற்பட்ட பகுதிகளின் குருதி வேறு ஒரு இடத்தில் ஓடுவதும் தெரிய வந்தது. 2017ஆம் ஆண்டு முதல் ரணில் விக்ரமசிங்க இருதய நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது இது தெரிய வந்தது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான சட்டத்தரணி வாதங்களை முன்வைத்திருக்கின்றார். இப்பொழுது இந்த இரண்டு தரப்பு வாத பிரதிவாதங்களை பார்த்த நீதிபதி இசுரு அவர்கள், இசுரு நெத்திக்குமார் அவர் தான் இருந்திருக்கிறார். அவர் கூறிய விடயம்தான் இது. சந்தேக நபரின் பிணை கோரிக்கை தொடர்பில் ஆராய்ந்து ஏற்கனவே இருந்த நீதவான் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். முன்வைக்கப்பட்ட ஆவணங்கள் தொடர்பில் திருப்தி அடைந்ததால் பிணை வழங்கியுள்ளார். எவ்வாறாயினும் முன்வைக்கப்பட்டுள்ள மருத்துவ அறிக்கைகளின் பரிந்துரைகள் தொடர்பாக குறித்த 6 வைத்திய அதிகாரிகளிடமும் குறிப்புகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே இருந்த நீதவான் வழங்கிய பிணை உத்தரவு தொடர்பில் மீள் பரிசீலிக்கப்பட மாட்டாது. மருத்துவ அறிக்கைகள் சரியென்றால் பிணை உத்தரவு அவ்வாறே இருக்கும். அத்துடன் இந்த விசாரணை சிக்கலானதல்ல. இந்த சந்தேக நபருக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு கிடைத்ததா இல்லையா என்ற முக்கிய விடயத்தை அடிப்படையாக கொண்டு விசாரணை செய்யுங்கள். இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடம் வினவி விடயங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலம் விசாரணையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அதனை அடிப்படையாக கொண்டே வழக்கின் தீர்ப்பு கிடைக்கும். ஆகவே அடுத்த வழக்கு விசாரணை தினத்தில் விசாரணைகளை நிறைவு செய்து நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடுங்கள். அதனை அடிப்படையாக கொண்டே வழக்கின் தீர்ப்பு கிடைக்கும். ஆகவே அடுத்த வழக்கு விசாரணை தினத்தில் விசாரணைகளை நிறைவு செய்து முழுமையான அறிக்கையை சமர்ப்பியுங்கள் என்று நீதிபதி நீதவான் கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமாரன் நேற்றைய தினம் இந்த இரண்டு தரப்பு பிரதிவாதங்களையும் பார்த்துவிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். ஆகவே இதனை அடுத்து அடுத்த வழக்கு திகதி ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்கு இந்த வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் குறித்த 6 வைத்தியர்களின் அறிக்கைகள், அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய மனைவியின் பட்டமளிப்புக்கு விழாவுக்கு சென்ற போது அவர் உத்தியோகபூர்வமாக அந்த கல்லூரியிலிருந்து, அதாவது அந்த நாட்டிலிருந்து அழைக்கப்பட்டாரா அல்லது பிரத்யேகமாக தனியாக அவர் அழைக்கப்பட்டாரா என்பது குறித்து, அதாவது அங்கிருந்து கூட ஒரு கடிதம் இதற்கு முன்பாக கிடைத்திருக்கிறது. கிடைத்த கடிதம் உண்மையா போலியானதா என்பதையும் அரசு தரப்பு உறுதிப்படுத்த வேண்டும். இந்த விசாரணை குழுவினர் உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி உறுதிப்படுத்தும் பட்சத்திலே அதுவும் உறுதிப்படுத்தப்பட்டு சிஐடியினர் இனி விசாரணை செய்ய போகின்ற குறித்த 6 வைத்தியர்களின் மருத்துவ அறிக்கைகள் அவை எவ்வாறு ஆராயப்பட்டது, எவ்வாறு பிரதி பணிப்பாளர் முன்வைத்தார் என்பதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு சரியான காரணங்களோடு முன்வைக்கப்பட்டால் நிச்சயமாக எதிர்வரும் ஜனவரி 28ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணையின் போது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் இந்த தரப்பு அதனை செய்வதற்கு, அதாவது அரசு தரப்பினர் இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்த தவறினால் அவர் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படலாம். எது எப்படி இருப்பினும் உயரிய நீதிமன்றம் தான் இந்த வழக்கின் விசாரணையை தீர்ப்பை அறிவிக்கப் போகிறது. ஆகவே இந்த வழக்கின் விசாரணை தீர்ப்பு எவ்வாறானதாக அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஜனவரி 28ஆம் தேதி வரை நாங்களும் காத்திருக்க வேண்டும். அதுவரை விசாரணைகள் இடம்பெறும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன எது நடக்கும் என்று. அதே போல தான் நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக வருகை தந்த ஒரு 50 பேர் 60 பேர் இருந்திருப்பார்கள். அப்போது ரணில் விக்ரமசிங்க அதாவது நீதிமன்றத்திற்குள் நுழையும் போது ஒரு பெண்மணி இப்படி அவர் கூச்சல் சத்தமிடுகின்றார். சேர், அன்னத்தை போன்று இம்முறை பாலில் இருந்து நீரை பிரியுங்கள், அவ்வளவு தான் எமக்கு நாடு வேண்டும். UNP என்பது அன்னம் சேர், அவ்வளவு தான் சார், அன்னத்தை அறியுங்கள் சேர், DA சேனாநாயக்கவினுடையது, எமக்கு நாடு வேண்டும், அன்ன குலத்தில் அன்னம், குளத்தில் உள்ள அன்னங்களை இனி வழங்க முடியாது, அவ்வளவு தான் சார், ஜெயவேவா சார் என்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து ஆர்ப்பரித்து இந்த அன்னம் கதையொன்றையும் அங்கு ஒரு பெண் சத்தமாக சொன்னதையும் எங்களுக்கு காணக்கூடியதாகிறது.
සර් එච්චරයි සර්. හංසයාව දැනගන්න සර්. ප්‍රතිපත්ති ගේන්න සර්. අපිට ඕනේ රට හංසයා. හංසකිලේ හංසයා. සර් හංසකිලේ හංසයෝ. ආයිත් දෙන්න බෑ සර්. දෙන්න බෑ සර්. එච්චරයි.
இப்படி தான் இந்த வழக்கு விசாரணைகள் நேற்று மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் ஹைலைட் என்னவென்றால், நேற்று நான் ஆரம்பத்தில் கூறினேன், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டதுமே அந்த இதயத்திலிருந்த பிளாக் கிளியராகி இருக்கின்றது, வேறு வழிகளிலே இதயத்திற்கு இரத்தம் செல்கின்றது என்பதை முன்வைத்திருக்கிறார்கள். உடனடியாக அப்படி சொன்ன காரணம்தான் உடனடியாக நீதிமன்றத்தில் நீதவான் அவர்கள் கூறியிருக்கின்றார், பிணை வழங்கப்பட்டதுமே அந்த பிளாக் எல்லாம் கிளியராகி விட்டதா என்பது போல் கேட்டிருக்கின்றார். ஆனால் இது ஒரு முக்கியமான விடயம். இனிதான் இந்த மருத்துவ அறிக்கைகள் சம்பந்தமாக மீள் பரிசீலனை செய்யப்படும், உண்மை பொய் எதுவென்பது உறுதிப்படுத்தப்படும். அதே போல கடந்த மாதம் அக்டோபர் 26ஆம் தேதி நீதிமன்றத்திற்குள்ளும் சரி நீதிமன்றத்திற்கு வெளியேவும் சரி இருந்த நிலவரம் நேற்று தினம் இருக்கவில்லை. மிகவும் அமைதியாக நீதவானுடைய கட்டுப்பாட்டில் நேற்று சிறப்பாகவே உள்ளே இருந்திருக்கின்றதாக எங்களுக்கு அறிய கிடைத்தது. காரணம், இதற்கு முன்பதாக நடந்த வழக்கு விசாரணையின் போது 100க்கும் அதிகமான சட்டத்தரணிகள் உள்ளே இருந்தார்கள். தேவையற்ற நிறைய கருத்துக்களை முன்வைத்தார்கள், குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். இப்படியெல்லாம் நிறைய சர்ச்சையான விடயங்கள் நடைபெற்றது. ஆனால் நேற்றைய தினம் முறையாக அமைதியாக அனைத்து இந்த வழக்கு விசாரணையும் இடம்பெற்று முடிந்திருக்கிறது. பார்க்கலாம் இனி இந்த வழக்கு விசாரணையின் முடிவு, உண்மையான தீர்மானம், தீர்வு எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நாங்கள் ஜனவரி 28ஆம் தேதி வரை இருக்க வேண்டும். ஆகவே இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்த விடயம் தான் நேற்று நீதிமன்றத்திற்குள்ளே இந்த முக்கியமான வழக்கு விசாரணையில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது, இனி எப்படி இடம்பெறப் போகிறது என்பதை தான் நாங்கள் பார்த்திருந்தோம். யாராக இருந்தாலும் மக்களுடைய பணத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்தியிருந்தால் அது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ரைட், அதுதான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கும், எது நடக்கும் என்று. கிடைக்கின்ற அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு அடுத்தடுத்து வழங்க நாமும் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் பார்ப்பதற்கு நீங்கள் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய டாப் ஸ்டோரிஸ் நிகழ்ச்சியிலிருந்து நாங்கள் விடைபெறுகின்றோம். ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் டெலிஷா வின்சன். நன்றி, வணக்கம்.